அடுத்து வரக்கூடியது பல். பற்களை பொறுத்தளவிலே அதற்கு பொறுப்பேற்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த பல்லிலேயே பலமான பல், பலவீனமான பல் என்று இருக்கிறது. அந்த பலவீனமான பல்லிற்கு சனி பகவானும், பலமான பல் ஒருவருக்கு இருக்கிறார் என்று சொன்னால் செவ்வாய் சிறப்பாக இருப்பார் அவருடைய ஜாதகத்திலே. ஆக பலமான பல்லுக்கு செவ்வாயும் பலவீனமான பல்லுக்கு சனி பகவானும், அந்த பற்களை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய சதைப்பகுதியான ஈறுகளுக்கு குரு பகவான் பொறுப்பேற்கிறார். ஒரு சிலருக்கு பல் வரிசையை பார்த்தா எத்தும் கொத்துமா இருக்கும், ஒழுங்கற்ற பற்களின் வரிசை இருக்கும். அந்த ஒழுங்கற்ற பரிசை, அந்த பற்களுடைய வரிசையை சுட்டி காட்டுபவர், அதற்கு பொறுப்பு ஏற்கக்கூடியவர் ராகு பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த விகாரமான பல்லிற்கு ராகு பகவான் பொறுப்பேற்று, ஒரு சில பேருக்கு பல்லானது உடைந்து விடும். ஒரு பஸ்ஸில் போகும்போதோ கீழே விழுகும் போதோ ஒரு விபத்துலையோ பல் உடையக்கூடிய ஒரு தன்மை எதன் அடிப்படையில் ஏற்படும் என்று சொன்னால் சனி பகவானுடைய அடிப்படையில் தான் அவருக்கு அந்த பல்லு உடையக்கூடிய தன்மையானது ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பூச்சிப்பல், சொத்தை பல் இருக்கும். அதற்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொன்னால் செவ்வாயும் ராகுவும். அதே மாதிரி பற்களுடைய வேர் இருக்கு இல்லையா, ரூட், அதை வச்சு தான் இப்போ ரூட் கேனல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேர்னுடைய தன்மை எப்படிங்கிறத பார்க்கணும்னா அவங்க ஜாதகத்தினுடைய சூரியனுடைய பொசிஷனை வச்சு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதே மாதிரி செயற்கை பற்கள் நிறைய பேர் பொருத்திக்கிறாங்க. அந்த செயற்கைக்கள் பல்லுடைய பொருத்தக்கூடிய யோகம் யாருக்கு அப்படின்னா இந்த சுக்கிரன், புதன் மற்றும் கேதுவின் அடிப்படையில் தான் அவங்க செயற்கைக்கல் பொருத்தக்கூடிய அந்த ஒரு அமைப்பு, அந்த செயற்கை பல் அமைப்பிற்கு ஒரு உறுதி சொல்லுகிறது. அதே மாதிரி பல்லு ஒரு சில பேருக்கு நெருக்கமாக இருக்கும், இல்லை கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு இருக்கும். அந்த மாதிரி இடைவெளி விட்ட பற்களுக்கு கேது பகவான் பொறுப்பேற்கிறார்.